ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 13, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். காயத்ரி மந்திரம் தெய்வீகத்திற்கான ராஜபாட்டையாகும். அதை ஜபிப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரமோ அல்லது விதிமுறையோ கிடையாது. இருந்தாலும் இளம் பிரம்மச்சாரிகள் மிக அதிகமான பலனை பெறுவதற்கு அதை காலை மற்றும் மாலையில் சந்தியா காலத்தில் ஜபிப்பது சிறந்ததாகும். எனினும் இறைவன் கால மற்றும் தேசங்களுக்கு அப்பாற்பட்டவனானதால் எந்த நேரமும் எந்த இடமும் இறைவனது திருநாம ஸ்மரணைக்கு உகந்ததே. ஸ்ரீமத் பாகவதம் சர்வதா சர்வத்திர சர்வ காலேஷு ஹரிச்சிந்தனம், அதாவது எப்போதும் எல்லா காலங்களிலும் எல்லா இடத்திலும் இறைவனை தியானியுங்கள் என்று பறைசாற்றுகிறது. நீங்கள் காண்பது எதுவானாலும், நீங்கள் எதை செய்தாலும், எதை தொட்டாலும் அதில் இறைவனை தியானிப்பதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சம் என்ற நாடக மேடையில் நீங்கள் தற்காலிகமான ஒரு பாத்திரத்தை ஏற்று நடித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நாடகம் முடிந்தவுடன் நீங்கள் உங்களது உண்மையான ஆத்ம ஸ்வரூபத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். காயத்ரி மந்திரத்தை முறையாக ஜபிப்பதன் மூலம் நீங்கள் உங்களது வாழ்க்கைகளை பரிசுத்தமாக்கிக் கொண்டு உலகிற்கு தார்மீகமாக வாழ்வதன் ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். இதுவே உங்களுக்கான எனது ஆசீர்வாதம். தெய்வீக அருளமுதம், மார்ச் 17, 1983. இதயத்தில் மாற்றம் ஏற்படவில்லை என்றால் ஆன்மீக சாதனைகளால் என்ன பயன் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.